இந்த வீடியோவில் நம்ம eleventh ஸ்டாண்டர்டில் இருக்க பண்பு பெயர் புணர்ச்சி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற விதியெல்லாம் பார்த்துட்டு பண்பு பெயர் புணர்ச்சி விதி வந்து பாருங்கள். நன்னூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடி அகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திரிதல், இனமிகழ் இணையவும் பண்பிற்கு இயல்பே. அதாவது பண்பு பெயர் புணர்ச்சியில் இந்த எட்டு விதியில் சில இதை பயன்படுத்தி நம்ம சேர்த்து எழுதுவோம். ஈறு போதல், ஈறுனா கடைசி, அந்த கடைசி எழுத்து வந்து போயிடும். இடை உகரம் அது வந்து ஈயாதல். இப்போது ரூ, இது இரு கூட்டல் ஊன்னு தானே வரும். இந்த ஊ போய் இது வந்து ரீயா மாறும், இரு கூட்டல் ஈ. அடுத்து ஆதி நீடல், ஆதினா முதல் எழுத்து, நீடல்னா முதல்ல இருக்க குறி எழுத்து வந்து நெடில் எழுத்தாக மாறும். இப்போ மூ அப்படின்னு மொதல் எழுத்து இருந்ததுன்னா ஆதி நீடல்னா மூணு மாறும். அடி அகரம் ஐ ஆதல். இப்போ பசுமைன்னு இருந்ததுன்னா நம்ம எப்படி எழுதுவோம்? பசுமை கூட்டல் கூழ், பைங்கூழ். இப்போ அடி அகரம் இப்பு கூட்டல் ஆ வந்து நமக்கு ஐ ஆதல், பையா மாறும். இப்பு கூட்டல் ஐயா மாறும். தன்னொற்று இரட்டல், தன்னொற்றல் இரட்டல்னா இப்போது இருன்னு இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு இற்று வரும். முன் நின்ற மெய் திரிதல், இப்போ ஒரு மெய் வந்து திரிஞ்சு வரும். இனம் மிகழ், இனமிகழ்னா தெரியும்,
வருமொழியில் வர்ற எழுத்துக்கு இனமான மெய்யெழுத்து தோன்றுதல்.
அடுத்து பாருங்க இணையவும். இணையவும் அப்படின்னா நமக்கு மை விகுதி கெட்டதுக்கப்புறம் நிலைமொழி இறுதி எழுத்தை அந்த சொற்களை இணைக்கிறதுக்கு இணையவுங்கிற விதியை வந்து பயன்படுத்துவோம். மொதல் இது பாருங்க பெருவழி. இதை எப்படி பிரிச்சு சொல்லுவோம்? பெருமை கூட்டல் வழி. போகும்போது இது வந்து மொதல் இது வந்து மை வந்து போயிடும். இது வந்து ஈறு போதல் விதிப்படி மைங்கிற விகுதி போயிடும். அடுத்து பாருங்க இது ரெண்டும் சேரும், பெருவழி. அடுத்து பாருங்க பெரியன். இதை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? பெருமை கூட்டல் அன். இப்போ நமக்கு பிரித்து எழுதுகள்லாம் நல்லா தெரியணும். இப்போ ஈறுபோதல் படி மை கெடும், பெரு கூட்டல் அண்ணுன்னு வரும். அடுத்து வந்து இடை உகரம் ஈயாதல்ங்கிற விதிப்படி ரு வந்து நமக்கு ரீயா மாறும். இப்போ பெரி கூட்டல் அன். அடுத்து நமக்கு உடம்படுமை தெரியும்ல, உடம்படுமை என்னது? ஈ. அதாவது இது வந்து இரு கூட்டல் ஈ, இ ஈ ஐ வழி யவ்வும். ஏன்னா இதுவும் உயிரெழுத்து வருமொழியிலையும் உயிரெழுத்து வருங்கும்போது நமக்கு உடம்படுமையை வந்து இங்கே வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போ பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன். அடுத்து பாருங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி பெரியன்னு மாறும். அடுத்து மூணாவது பாருங்க, மூதூர். இதை எப்படி பிரிப்போம்? முதுமை கூட்டல் ஊர். ஈறுபோதல் விதிப்படி மை போயிரும். முது கூட்டல் ஊர். இங்கே வந்து பாருங்க, மூதூர் போகும்போது இந்த இது வந்து ஆதி நீடல். முதல் எழுத்து வந்து குறில் வந்து நெடிலா மாறும். மூது கூட்டல் ஊர். அடுத்து பாருங்க, இத்து கூட்டல் உ. இங்கே உயிரெழுத்து வருது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி மூத் கூட்டல் ஊர்னு வரும். அடுத்து இத்து கூட்டல் ஊ வந்து தூவா மாறும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நமக்கு மூதூர்னு வரும். அடுத்து நாலாவது பாருங்க, பைந்தமிழ். இதை எப்படி பிரிப்போம்? பசுமை கூட்டல் தமிழ். ஈறுபோதல் விதிப்படி மை வந்து கெற்றும். பசு கூட்டல் தமிழ். அடுத்து வந்து அடி அகரம் ஐயாதல். இந்த பானா வந்து நமக்கு பையா மாறும். பைசு கூட்டல் தமிழ். அடுத்து இணை இணையவுங்கிற விதிப்படி நமக்கு இந்த சு வந்து கெற்றும். பை கூட்டல் தமிழ். அடுத்து இனம இனமிகழ் விதிப்படி இதோட இணை எழுத்தா இந்து வரும். பைந்தமிழ்.
அடுத்து அஞ்சாவது பாருங்க, நெட்டிலை. இதை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? நெடுமை கூட்டல் இலை. இங்கே மைங்கிற விதி ஈறுபோதல் விதிப்படி மை வந்து போய் நமக்கு நெடு கூட்டல் இலைன்னு வரும். அடுத்து தன்னொற்று இரட்டல் இரட்டல் இந்த விதிப்படி நமக்கு இந்த இருக்குல்ல டூனா இட்டு கூட்டல் ஊன்னு வரும். அப்போது இது இந்த இட்டு வந்து ரெண்டு தடவை வரும். இப்போ நெட்டு அடுத்து இந்த டூ கூட்டல் இலை. அடுத்து என்ன விதிப்படி? உயிர்வரின் உக்குரல் மெய்வீட்டோடுங்கிற விதிப்படி இந்த இதில் வந்து ஊ வந்து போயிடும். அப்போது நெட்டு அடுத்து இட்டு, இட்டு கூட்டல் ஊல ஊ போயிடும், it plus இலை. அடுத்து பாருங்கள், இட்டும் ஈயும் சேர்ந்து டீயாக மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நமக்கு நெட்டிலைன்னு வரும். அடுத்து பாருங்க, இதே மாதிரி வெற்றிலை. நம்ம இதுக்கு முன்னாடியே இந்த இட்டு இற்று வந்தது அப்படின்னா இரட்டும் சொல்லி பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல பண்பு பெயர் புணர்ச்சியில் டூன்னு மை விகுதி கெட்டு டூங்குன்னு வரும்போது இது வந்து தன்னொற்று இரட்டல்ங்கிற விதிப்படி அதுக்கு முன்னாடி ஒரு இட்டு வரும். அதே மாதிரி தான் வெற்றிலை. வெற்றிலை எப்படி எழுதுவோம்? வெறுமை கூட்டல் இலை. ஈறுபோதல் விதிப்படி மை வந்து கெட்டு வெறு கூட்டல் இலைன்னு வரும். அதுக்கப்புறம் தன்னொற்று இரட்டல்ங்கிற விதிப்படி இந்த ரூக்கு முன்னாடி இற்று வரும். வெற்று கூட்டல் இலை. அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இது இற்று கூட்டல் ஊ தான், அந்த ஊ போய் வெற்று, அடுத்து இந்த இற்று கூட்டல் இலை. அடுத்து உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இற்று ப்ளஸ் ஈ வந்து ரீயா மாறும், வெற்றிலை. அடுத்து ஆறாவது பாருங்க, செந்தமிழ். இதை எப்படி எழுதுவோம்? செம்மை கூட்டல் தமிழ். இதில் ஈறுபோதல் விதிப்படி மை வந்து கெட்டுரும், செம் கூட்டல் தமிழ். அடுத்து பாருங்க, இந்த இம்மு வந்து நமக்கு இந்தா மாறுது. இது வந்து முன் நின்ற மெய் திரிதல்ங்கிற விதிப்படி இமு வந்து இந்தா மாறுது, செந்தமிழ். அடுத்து ஏழாவது பாருங்க, கருங்கடல். இதை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? கருமை கூட்டல் கடல். ஈறுபோதல்ங்கிற விதிப்படி மை போயிரும், கரு கூட்டல் கடல்னு வரும். அடுத்து நமக்கு இங்கே பாருங்க, க க ச த ப. அப்பங்கும்போது இதுக்கு முன்னாடி நமக்கு இனமைகள்ங்கிறபடி கருங்கடல்னு வரும், இங்கு வரும், இதுக்கு இனமான இங்கு வரும். அடுத்து எட்டாவது பாருங்க, பைந்தளிர். இதை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? பசுமை கூட்டல் தளிர். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும், பசு கூட்டல் தளிர். அடுத்து வந்து இந்த அடி அகரம் வந்து இப்பு கூட்டல் ஆ வந்து இப்பு கூட்டல் ஐயா மாறும், அடியகரம் ஐயாதல். அப்போ நமக்கு பைசு கூட்டல் தளிர். இதை இப்போ சேர்க்கும்போது பைசு தளிர் வராதுல்ல, அப்பங்கும்போது இந்த சூங்கிறது வந்து இணையுங்கிற விதிப்படி இது கெட்டும். இப்போது பை கூட்டல் தளிர். அடுத்து இனமிகழ்ங்கிற விதிப்படி இதுக்கு இனமான இந்து வரும், பைந்தளிர். விதியெல்லாம் புரிஞ்சு பாருங்க. சேர்த்தெழுக பிரித்தெழுக பார்க்குறதுக்கு முன்னாடி விதி நல்லா பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதி, அப்புறம் வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள்லாம் பார்த்துட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். அப்போ தான் ஏதாவது டவுட்டுனாலுமே கொஞ்சம் புரியும்.